தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த தாழ்மையின் சொரூபமாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நன்பின் வாழ்த்துக்கள். தாழ்வு வாழ்வை தரும். 12 ஆண்டுகள் சிறை தண்டனை. செய்த குற்றம்தான் என்ன? இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை மக்களுக்கு போதித்ததே பெருங்குற்றம் என்று கருதப்பட்டது. இங்கிலாந்து அரசன் இரண்டாம் சார்லஸ் 1660ஆம் ஆண்டு ஜான் பன்யனை சிறையில் அடைத்தான். பரிசுத்த வேதாகமும் இரத்த சாட்சிகளின் புத்தகமும் அப்பொழுது ஜான் பன்யனின் கைகளில் இருந்தன. சிறைச்சாலை சிங்கார மாளிகையானது. 12 வருடங்களையும் பக்குவமாக பயன்படுத்தினார் பன்யன். உலகத்தை திசை திருப்பும் உன்னத காவியமான மோட்ச பிரயாணம் என்ற காவிய நூலை படைத்தார். பரிசுத்த வேதாகமத்திற்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் பிரசுரிக்கப்பட்டு அநேகரால் படித்து பயன்பெறும் நூலாக அது திகழ காரணமானார். கிறிஸ்துவின் அடியாருக்கு பாடுகள் என்பது பரிசுகள் தானே. கிறிஸ்துவின் ஊழியருக்கு பாடுகள் என்பது பரிசுகள் தானே. சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பின் மீண்டும் நற்செய்தி பணியினை தொடர்ந்தார். மக்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்றனர். தனது பிரசங்கத்தால் அத்தியட்சர் பனியன் என்ற பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். ஏழை குடும்பத்தில் பிறந்து நாத்திகனாக தன் வாழ்வை கழித்து துன்மார்க்கமாய் நடந்த ஜான் பன்யனை தெரிந்தெடுத்த ஆண்டவர் நம்மையும் கொண்டு பெரிய காரியங்களை செய்ய கூடுமல்லவா? தகர தொழில் செய்த ஜான் பனியன் தங்கமாக மாறி ஜொலித்தார். தரணி போற்றும் தலைமகனானார். மோட்ச பிரயாணம் என்ற அவர் எழுதிய நூல் அநேகருடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஆதாரமாய் அமைந்தது. மாபெரும் ஊழியர்களும் மிஷினரிகளும் தோன்றுவதற்கு இந்நூல் காரணமாக அமைந்தது. ஆண்டவரின் திட்டத்தை தன் வாழ்நாளில் செயல்படுத்திய ஜான் பன்யன் ஆயிரம் ஆயிரம் மக்கள் ஆண்டவரின் ராஜ்யத்திற்குள் செல்ல வழிகாட்டியாக அமைந்தார் என்றால் அது மிகையாகாது. அன்பரே, உங்களை கொண்டும் என்னை கொண்டும் ஆண்டவர் அரிய காரியங்களை செய்ய அர்ப்பணிப்போமா? எழுந்து செயல்படும் காலம் இதுவே. ஏழைகளுக்கு தன் பொருளை கொடுக்கிறவன் அதைவிடவும் அதிகம் பெறுவான் என்று ஜான் பன்யன் தன் அனுபவத்தை எழுதியிருக்கிறார். ஆண்டவரே, இக்கட்டான நிலையிலும் உம் பணி செய்ய என்னை தருகிறேன், எடுத்து பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.